ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான chicken kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நான் ரெகுலராக வீட்டில் இந்த மாதிரி மெத்தடில் தான் செய்வேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் இது எல்லாருக்குமே இந்த இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போது நான் ஒரு இரும்பு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, லவங்கம், அனாசிப்பூ, சோம்பு எல்லாம் சேர்த்து நல்லா நமக்கு இந்த மாதிரி பொரியட்டும். அதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா லேசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒரு தக்காளி எடுத்து இந்த மாதிரி மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளி எடுத்து இந்த மாதிரி நல்லா அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வதங்கட்டும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒவ்வொன்றும் நம்ம வெங்காய தக்காளி சேர்க்கும் போது நல்லா வதக்கணுன்னா மட்டும்தான் சிக்கன் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த குழம்போட டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். வெங்காயம் தக்காளி வதங்கும் போது இப்போ கொஞ்சமாக புதினாவும் சேர்த்து வதக்கிட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க சிக்கன் அதோடு சேர்த்துக்கலாம். நம்ம நிறைய மசாலா அது இதுன்னு போட்டு அரைச்சி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் இது செய்கிறது. அதே சமயம் பார்த்திங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒவ்வொன்றும் நீங்கள் எந்த அளவுக்கு டைம் எடுத்து வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு குழம்பு டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள். மிளகாத்தூள் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் காஷ்மீரி சில்லி வேணும் கலருக்காக அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மசாலா மட்டும் சேர்த்துருக்குறேன். இதுவே போதும் நமக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் பேக்கெட் மசாலாலாம் வாங்கி எதுவுமே சேர்த்த வேண்டியதே இல்லை. நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் இருக்க குழம்புத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டால் போதும். நான் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணேன். அதை காட்டுறது நான் வந்து வீடியோ எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். ஸோ கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே நமக்கு கலர் சூப்பராக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம உடனே தண்ணி சேர்த்துறாம ஒரு ரெண்டுலேருந்து மூணு செகண்ட் சிக்கனை நல்லா ட்ரையாக வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அது நல்லா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ அந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த குழம்புக்கு தேவையான பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இப்போது தேங்காய் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு சின்ன வெங்காயமாக பார்த்து எடுத்து இந்த மாதிரி அதையும் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் அதிகமாக போடாமல் நம்ம வெங்காயம் அதிகமாக சேர்த்துட்டோன்னா நல்லாயிருக்கும். சீரகம் கொஞ்சம், சோம்பு, மிளகு. தேங்காய் நம்ம அதிகமாக சேர்க்கும்போது அது சிக்கன் குழம்போட வாசமே நம்ம டேஸ்ட்டே வந்து வேறு மாதிரி மாறிடும். ஸோ அதனால் தேங்காவை கம்மியாக சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து நம்ம ஊற்றின தண்ணி ஓரளவுக்கு வற்றிருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி ரொம்ப தண்ணியாக வைக்கல. உங்களுக்கு தேவையான அளவு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தேங்காவும் வெங்காயம் எல்லாமே வந்து அந்த பொருள்லாம் அதிகப்படுத்திக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நம்ம அதையும் இதையும் மசாலா அரைச்சி போட்டு செஞ்சு ரொம்ப கஷ்டமான வேலையே இல்லைங்க. ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதே அளவுக்கு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பயங்கர சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம சாதம், தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி எதோடு வச்சு சாப்பிட்டோன்னாலும் ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு எல்லாமே காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதிகப்படுத்தி கம்மிப்படுத்தி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.